Welcome to Kumar Motors. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ண மோட்ரு வந்து ஸ்பாட்டுக்கு வந்து இறக்க வந்திருக்கோம். நம்ம வந்து 1.5 HP 24 stage 550 அடி வரைக்கும் வேலை செய்கிற மோட்ரு வந்து சிங்கிள் பேஸ் இது.
borewell சம்மல்
இன்றைக்கி வந்து நம்ம வந்து இறக்கிறதுக்காக வந்திருக்கோம் ஸ்பாட்டுக்கு. இதுதான் நம்ம ஸ்பாட்டு. நம்ம இன்ஜினியர் வந்து ஆர்டர் கொடுத்து இது பண்ணியிருக்கோம். வீடெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவர் பேர் வந்து லக்ஷ்மணன்.
இதோ பாருங்க, அங்கே இறக்கிட்டு இருக்காங்க. இதாங்க
Battery level less than 50.
இதோ அங்கே பாருங்க, அங்கே
பாட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீட்டாக கட்டியிருக்காங்க வீடெல்லாம். நம்ம மோட்டர் பாருங்கள், கேபிள் ஜாயின் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மோட்ரு இறக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தான்
கேபிள் ஜாயின் போட்டுட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
மாதம் 32.
இவர் தான் ஓனரும், இவர் தான் இன்ஜினியரும், இவர் தான் இந்த வீட்டுக்கு.
இதுதான் போரு.
உங்கள் பேருனா?
ஜெயலக்ஷ்மணன்.
நிறையா ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க திருச்செங்கோட்டில்.
இந்த பண்ணிட்டு திருச்செங்கோட்டில் எல்லா இதுவும் பண்ணிகிட்ருக்காங்க.
ஏதாவதுனா கான்டாக்ட் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணி கொடுக்குறாரு.
கண்டிப்பாக பண்ணிடலாம். கண்டிப்பாக.
இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ சைட்டுக்கும் இவர் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாங்க.
அவர் தான் நம்மள்ட்ட 2 மோட்டருமே ஆர்டர் கொடுத்தாரு. அதான் அவருக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். இதான் போர்.
இதுதான் போரு. நம்ம போர்வெல் மோட்ரு 1.5 HP motor, 24 stage pump. இது வந்து சிங்கிள் பேஸுங்க. 550 அடி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அந்த மோட்ரு பம்பும். வேற இருக்கிற வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
பார்ப்போம் யாருக்கு. இதுதான் ஸ்பாட்டு.
ஓஸில் உடச்சி விட்டாச்சு.
அவங்களுக்கு ரொம்ப மேலாப்பில் இருந்தது.
ஜாயிண்ட் சொல்லுப்பா, ஜாயிண்ட் சொல்லவே மாட்டேங்கிற. கையில் பிடி, பிடி கேபிள் கையில் பிடிச்சி ஜாயிண்ட் சொல்லு.
இருக்குதா?
இரு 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 இரு. காற்று காணும், தூக்கு. காற்று காணுமா? தூக்குப்பா.
மோட்டரையும் பம்பையும் ஃபிட் பண்ணிட்டுருக்கோம் பாருங்க.
இருக்குதுப்பா.
காற்று
திரும்பி.
இறக்குற பார்த்தா தெரியும், கீழே அழுத்தி விடுங்க, இறங்கவே இல்லை.
ஓகே, இருக்குப்பா.
இருக்கா?
கொண்டு கொண்டு கொண்டு.
மோட்டரில் வந்து காற்று வச்சு ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம். பம்பு வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
செக் பண்ணி எடுப்பாங்க.
லைட் போட்டு ப்ளே பார்க்கணும் எப்பவும் போல்.
மூடி போட்டு நல்லா கொட்டுங்க. இன்னும் இன்னும் அந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கொட்டுங்க.
ஆ போதும் போதும் போதும்.
நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டுறா. கிடாயில் ரத்தம் அதிகமாக இருக்கணும். இப்படி உருட்டு, உள்ளங்கையில் வை. இப்படியெல்லாம் உருட்டக்கூடாது, நேராக இப்படி உருட்டணும். அப்படி வந்துட்டு வா, கிழக்கு வா. என்ன நீ மேக்க நின்றுட்டு பூஜை போடுற?
எது கிழக்க?
என்ன ஐயா நீ இங்கே வர எதான் கிழக்க? சுற்றி சுற்றி மூணு பக்கம் அடி. ஃபஸ்ட்டு மேலே அடி, புளியாத அடி வச்சு அழுத்திவிடு. என்னாலும் கசக்கவே இல்லை. நீ கீழே கேசிங்கில் மூணு பக்கம் போட்டு ரோட்டு பக்கம் நல்லா அடிச்சுவிடு, உழுவுற மாதிரி வச்சு புளிஞ்சுவிடு ரோட்டு பக்கம்.
ஓகே, இனி மோட்டர் இறக்கிறத பார்க்கலாம்.
அப்படியே அப்படியே போடுப்பா. ஏப்பா
தண்ணி மட்டும் விட்டு
இருங்க இருங்க, அந்த ஆளுக்கு
நான் பிடிச்சிக்கிட்டு மேலே அப்படி பிடிச்சிக்கா, நான் கையை எடுக்கிறேன்.
விட. ம் ம் ம்
சோறு விடு. இதை மட்டும் அப்படியே அழுத்தி நான் மேலே இருக்கிறேன். பிடிச்சிக்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
ஓகே, இனி ஃபுல்லாக இறக்கிட்டு பார்க்கலாம்.
போல நீ மேலே வந்துரு, கவர் விட்டுரு, நீ மேலே இரு. அந்த ஓசை இழுத்து பிடிச்சிக்க. நான் ரோட்டுக்கு ஒரு ஆள் போனால் பரவாயில்ல, ஏன் பிரச்சனை?
ஆ
நம்ம வந்து இப்போ இறக்கி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி இறக்கி விட்டோம்.
ரைட்டா
சிங்கிள் பேசுது இப்போ ஓடிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஹலோ. ஆ 1.5 HP.
1.5 HP 24 stage
Single phase.
Single phase 550 அடி வரைக்கும் வேலை செய்யுங்க.
இதோ இதுதான் தொட்டி.
தொட்டிகள் போட்டு ஆயிலுக்கெல்லாம் வரலைங்க. ஏன்டா அதுக்குள்ள வந்த?
இல்ல இது பண்றப்ப.
இன்னும் கொஞ்சம் உள்ள போடுறா.
இன்னும் உள்ளா போட்டா.
சாப்பிட.
இதோ இதுதான் தொட்டி.